வணக்கம் சார். அதிர்ஷ்டம் தரக்கூடிய சிலைகள் இல்ல இறை விக்கிரகங்கள் இது ஏதாவது இருந்தா மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. மங்களம் பகவான் விஷ்ணு மங்களம் மதுசூதனः மங்களம் தேவகி புத்ரோ மங்களாகித்தனம் ஹரி. எனதருமை குருநாதர் திருமிகு புதுடை மூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி இன்றைய நிகழ்விற்கு செல்வோம். நம்ம வீட்டில் வச்சுக்கக்கூடிய சிலைகளாகட்டும், அல்லது நம்ம ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்கோம், அப்போ நம்ம ஆஃபீஸில் TABLE மேலே என்னெல்லாம் வச்சுக்கலாம், எதை வச்சுக்கிட்டால் எனக்கு நல்லது அப்படிங்கிற விஷயங்களை பார்க்குறோம். மேக்ஸிமம் ஒரு நம்ம பார்க்குறப்ப இந்த விநாயகரனுடைய சிலை ஒரு சிலருடைய TABLE இல் இருக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கும்ப கலசம் வச்சுருப்பாங்க, கும்ப கலசம் வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் மகாலட்சுமியினுடைய சிலையையும் வெங்கடாஜலபதி அவர் சிலையை நிறைய வச்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். காமதேனுடைய சிலையை வைப்பது அப்படிங்கிறத இதை எல்லாமே வந்து அந்த இடத்தில் ஒன்று ரெண்டு விஷயங்களை அது நிகழ்த்துது. ஒன்று பணம் இருக்கும் சாமியாக இந்த லக்ஷ்மி, வெங்கடாஜலபதி, காமதேனு, கணபதி இவர்கள் எல்லாம். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா முருகரையும் வச்சிருக்கிறதையும் பார்க்குறோம். ஒன்று பணமிருப்பு, இன்னொன்று நம்மளுடைய அந்த அலுவலகத்திற்குள் வரவருடைய பார்வை, கண் திருஷ்டி முதல்ல அது மேலே விழுந்துருட்டோம், அதுக்கப்புறமா ஆஃபீஸ்க்குள்ளே வந்து நம்மளுடைய பிரதாபங்களை பார்க்கட்டுங்கிறதுக்கோசரம் வைக்கிறது. சிலர் முழு நம்பிக்கையாக இது போன்ற சிலைகளை வைப்பதற்கு காரணமே அங்கே முன்னாடி அதை பார்த்துட்டு அந்த ஒரு வைப்ரேஷன் என் கண் முன்னாடி இருந்து எனக்கு இது கிடைக்கட்டும், இது கிடைக்கட்டும், இது கிடைக்கட்டும்னு நம்ம நினைக்கக்கூடிய அந்த விஷயமாக இந்த சிலைகளை பயன்படுத்துகிறாங்க. வருமானம் அப்படிங்கிற இடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஜாதகத்தில் ரெண்டாம் இடம். அப்போ நம்மளுடைய ரெண்டாம் இடத்தை செயல்படுத்துவதால் தான் எனக்கு வருமானம் வரும். இரண்டாம் இடத்து அதிபதி அல்லது இரண்டாம் இடத்தில் போகக்கூடிய நட்சத்திர புள்ளிக்குரியவன் இவர்களை செயல்படுத்தணும். உதாரணத்துக்கு இன்றைய ஒரு வயதோட்ட லக்னம், அச்சய லக்னம், தனுசு லக்னமாக போயிட்டுருக்கு. சந்திரன் நல்லா இருக்கார் இந்த ஜாதகத்துக்குன்னு வச்சுப்போம். சந்திரன் நல்லா இல்லைன்னா வருமானம் பிரச்சனை தான். அப்போ ரெண்டாம் இடம் இங்கே இவருக்கு அட்சய லக்னம் மூல நட்சத்திரத்தில் போகுதுன்னா அங்கே சந்திரனுடைய நட்சத்திரத்தை சொல்லும். அப்போ சந்திரனுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய திருவோணம் சொல்லக்கூடிய விஷயம் பெருமாள் 3 அடி 3 காலடியினுடைய தடம், ஸ்கேலு, அடி ஸ்கேல் அளந்து பார்க்கறது தானே திருவோணம்னா அளந்து பார்த்தல். அப்போ அடி ஸ்கேலு, நம்ம டேப்பு இதையெல்லாம் சொல்லும். அல்லது வாமன ரூபமாக அல்லது குருவாயூரப்பனாக இருக்கக்கூடிய குழந்தை கிருஷ்ணனை கூறக்கூடியது. அப்போ அந்த நட்சத்திரம் செல்லக்கூடிய காலத்தில் சந்திரனும் நல்ல நிலைமையில் இருக்கக்கூடியவனாக இருந்தால் ஒரு குருவாயூரப்பனை வச்சுக்கலாம். அடி ஸ்கேல் எப்போவுமே கையில் வச்சுட்டு பேசலாம். கையில் வந்து அந்த சின்ன ஸ்கேல் இருக்கும் இல்லையா, அதை வச்சுக்கிட்டு பேசுகிறப்ப பண வருமானத்தை கொடுக்கும். அல்லது சனி ரெண்டாம் இடம், அது சனி பகவானுடைய இடமாக மகர ராசி இருந்து சனி நல்ல நிலையில் நம்ம ஜாதகத்தில் இருந்துட்டார்னா அந்த சனி சம்பந்தமாக இருக்கக்கூடிய அது குறியீடு செய்யக்கூடிய பொருட்களை நம்மளுடைய அந்த TABLE மேலே வச்சுக்கிட்டோம்னா மிக சிறப்பான ஒரு அமைப்பை தரும். இதே யாரோட ஜாதகங்களில் எல்லாம் தனஸ்தானம்ங்கிற ரெண்டாம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தாங்கன்னா, யார் ஜாதகத்துலலாம் சேர்ந்துருக்கோ இவங்கெல்லாம் ஒரு பன்னீர் பாட்டில் இருக்கு இல்லைங்களா, பன்னீர் ரோஸ் வாட்டர், அது ஒரு சின்ன கண்ணாடி டம்ளரில் ஊற்றி உங்களோட அதுக்கு மேலே பக்கத்தில் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு ரோஸ் பூவையும் வச்சுட்டிங்கன்னா பணவரவை ஈர்க்கும். வரக்கூடிய வாடிக்கையாளர் மீண்டும் மீண்டும் வரக்கூடிய வேலையை செய்யும். சந்திரன் சுக்கிரன் சேர்ந்தவங்க கண்டிப்பாக சமயபுரத்து மாரியம்மனோ அல்லது முத்து மாரியம்மனுடைய படத்தையோ உங்களுக்கு முன்னாடி இப்படி வச்சுட்டிங்கன்னா அது ஒரு உங்களுக்கும் ஒரு வைபை கொடுக்கும், வரவங்களுடைய அந்த வருமானத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடியதாக அமைப்போம். அப்போ நம்ம என்ன விக்கிரகத்தை நம்ம வச்சுக்கலாம், எந்த விக்கிரகத்தை நான் சரியாக பயன்படுத்தலாம், என்ன அளவீட்டில் வச்சுக்கலாம், இதை நான் பயன்படுத்தலாமா கூடாதா அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. இது எல்லாம் நம்ம நல்லா உங்களுக்கு யார் பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய நல்ல ஜோதிடம் தெரிந்த நபரை அணுகி அது சரியான ஒரு விஷயமாக அதை செய்தீர்கள் என்றால் உங்களுடைய வருமானத்தை அதிகரிக்கக்கூடியதாகவும் வாடிக்கையாளர்கள் ஈர்க்கக்கூடியதாகவும் இந்த இறை விக்கிரகங்கள் உங்களுக்கு பயன் பெறக்கூடியதாக இருக்கும், பயன் தரக்கூடியதாக இருக்கும்னு நம்ம இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
ரொம்ப அருமையா அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொருட்கள் என்னென்ன, அதை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு தெளிவா சொன்னீங்க. நன்றிகள்.
நன்றி.